Hi friends, Pandian Store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ராஜி பயங்கர கோவமாக வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. சண்டை போட்டுட்டு இருக்கும்போது கரெக்டாக அங்கே வந்துடுறாங்க முத்துவேல் வந்தாங்க. முத்துவேல் வந்ததும் ராஜி இப்போ எதுக்காக கத்திட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு முத்துவேல் கேட்டதும், இங்கே பாருங்க அரசி இங்கே நின்று ஃபோன் பேசிட்டு இருக்கா, ஆனால் உங்கள் வீட்டு பையன் அரசி கிட்ட வந்து கிண்டல் பண்ணிட்டு இருக்கான், இதை நீங்கள் கேட்க மாட்டீங்களான்னு சொல்லிட்டு சொன்னதும் உடனே குமார் வந்து பெரியப்பா இல்லை பெரியப்பா, அவ சொல்றது எல்லாமே பொய், நான் போய் எதுக்காக அப்படி பண்ண போறேன், இவ சொல்றது எல்லாமே பொய்ன்னு சொல்றாங்க, எதுக்கு பொய் சொல்லணுன்றது அவசியம் கிடையாது, ஒழுங்கு மரியாதையை எப்படி அவன் இருக்கணும்னு நினைக்கிறாங்களோ அந்த மாதிரி இருந்துக்க சொல்லுங்க, இல்லைன்னா நடக்கிறதே வேறன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா திட்டிட்டு அங்கிருந்து போறாங்க. உடனே முத்துவேல் வந்து அங்க குமாரை திட்டிட்டு இருக்காங்க. உடனே அதுக்கு வந்து அங்க ரொம்பவே கோவமா வந்து குமாரக்கிட்ட வந்து சக்திவேல் வந்து சொல்றாங்க, அண்ணன் நீங்க எல்லா விஷயத்துலயுமே வந்து ரொம்பவே மாறிட்டீங்கன்னு, முன்ன மாதிரி எல்லாம் கிடையாது, நீங்க எதுக்காக இப்படி எல்லாம் பண்றீங்கன்னு நல்லா சொல்லிட்டு கேக்குறாங்க. நான் என்ன பண்ணேன்னு சொல்லி கேக்குறாங்க. ஆமா நீங்க எல்லா விஷயத்துலயுமே வந்து உங்களுடைய பையன் உன்னுடைய பொண்ணுன்னு சொல்லிட்டு பிரிச்சு பேசாத, எல்லாமே நம்ம பசங்க தான் நீங்க சொல்லிட்டு இருந்தீங்க, ஆனா இப்ப வந்து இப்படி பேசுறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு நல்லா சொல்லி பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் நான் அப்படி வந்து சொல்ல வரல, நான் என்ன சொல்ல வந்தேன்னு தெரியுமா, நீங்க எதுவுமே சொல்ல வேண்டாம், எது சொன்னாலுமே அது வந்து தப்பா தான் போயிடும், ப்ளீஸ் தயவு செஞ்சு பேசாதீங்கன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க சக்திவேல் வந்து. இப்போ குமார் பயங்கர கோபத்துல இருக்காங்க. அடுத்த ட்ராக்கா ராஜி வந்து கையில் அடிபட்டதுனால அங்க மருந்து போட்டுட்டு இருக்காங்க. அப்ப நம்ம கதிர் வந்து எதுக்காக உனக்கு இந்த வேலை, நான் தான் உனக்கு சொன்னேன் இல்ல அந்த நகை போனதா போனபடி இருந்துட்டு போட்டோம், அதை விட்டுட்டு மறுபடியும் மறுபடியும் ஏன் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்டுட்டே இருக்காங்க. உடனே அதுக்கு வந்து சொல்லிட்டு இருக்காங்க நம்மளுடைய கதிர் கிட்ட வந்து ராஜு, எனக்கு வந்து நகை போறதை பத்தி எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, ஆனா ஒவ்வொரு முறையும் உன்னை அவமானப்படுத்துறாங்க அசிங்கப்படுத்துறாங்க, அது எனக்கு பிடிக்கல, அதுல இருந்து மீட்கணும், அதுக்காக மட்டும்தான் நான் இதுல வந்து இன்வால்வ் ஆயிருக்கேன், என்ன நடந்தாலும் சரி நான் அந்த நகையை வாங்கி அவங்க கிட்ட கொடுத்தா மட்டும்தான் இந்த பிரச்சனை எல்லாத்துக்குமே ஒரு முற்றுப்புள்ளி இருக்கும், ஸோ அதை தான் நான் செய்யறேன்னு சொல்லிட்டு ராஜி சொல்றாங்க. ராஜி சொன்னதை கேட்டு கதிர் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அட்லீஸ்ட் இப்போ அது கதிர் ராஜியோட மனசை புரிஞ்சுக்கிட்டு அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழுவாங்களா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.